نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن عبد الرحمن بن أبي بكرة عن أبيه ذكر النبي صلى الله عليه وسلم قعد على بعيره وأمسك إنسانا بخطامه أو بزمامه، قال: أي يوم هذا؟ فسكنتنا حتى ظننا أنه سيسميه سوى اسمه إلى آخره أو قال من صلى الله عليه وسلم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம், ஒருவர் கேட்கக்கூடிய செய்திகளை மற்றவருக்கு நாம் பரப்ப வேண்டும், எடுத்து கூற வேண்டும். மார்க்கத்துடைய செய்திகளை எதை நாம் கேள்விப்படுகின்றோமோ, எதை நாம் செவிமடிக்கின்றோமோ, அதை பிறருக்கு எட்டி வைக்கும் பொழுது அது சரியான முறையில் வழங்கக்கூடியவர்கள் வழங்கிக் கொள்வார்கள் என்பதை பற்றி விளக்கக்கூடிய ஒரு பாடமாகத்தான் இருக்கின்றது. அப்துல் ரஹ்மான் இப்னி அபீ பக்கரத அவர்களுடைய தந்தையின் வாயிலாக அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒட்டகத்தின் மீது அமர்ந்திருந்தவர்களாக ஒரு மனிதன் அதன் கடிவாளத்தை பிடித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது எந்த நாள், என்ன நாள் என்று கேட்டார்கள். அந்த நாளுக்கு இன்னும் ஒரு பெயர் சூட்டப்படுவார்களோ என்று கருதி நாங்கள் மௌனமாக இருந்தோம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது நஹருடைய, அதாவது துல்ஹஜ் மாதம் பத்தாம் நாள் அல்லவா என்றார்கள். அதற்கு நாங்கள் ஆம் என்றோம். அடுத்து இது எந்த மாதம் என்றார்கள்.
அந்த மாதத்திற்கு இன்னும் ஒரு பெயர் சூட்டுவார்களோ என்று கருதி நாங்கள் மௌனமாக இருந்தோம். இது துல்ஹஜ் மாதம் அல்லவா என்றார்கள். நாங்கள் ஆம் என்றோம். அடுத்து புனிதமான இந்த ஊரில் இந்த மாதத்தில் இன்றைய தினம் எவ்வளவு புனிதமானதோ அதுபோல உங்கள் உயிர்களும் உங்கள் உடைமைகளும் உங்கள் மானம் மரியாதைகளும் புனிதமாய் புனிதமானவை புனிதமயம் புனிதமானவையாகும் என்று கூறிவிட்டு, இங்கே வருகை தந்திருப்பவர் வராதவருக்கு இந்த செய்தியை கூறிவிட வேண்டும். ஏனெனில் வருகை தந்திருப்பவர் அவரை விட நன்கு புரிந்து கொள்ளும் ஒருவருக்கு இந்த செய்தியை எடுத்துச் சொல்லிவிடக் கூடும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு செய்திகளை நாம் சொல்லக்கூடிய சமயங்களில் செவிமடிக்கின்றோம், மார்க்கத்துடைய சம்பந்தமான நல்ல செய்திகளை செவிமடிக்கின்றோம் என்றால் அதை நாம் பிறருக்கு எத்தி வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது சரியான முறைகளில் என்ன கருத்துக்கள் அதில் முடியப்பட்டுள்ளது என்பதை விளங்கக்கூடிய சக்தியுடையவர்கள் இருக்கலாம் நம்மை விட. அவர்களிடத்தில் செல்லும் பொழுது அதை தெளிவாக விளங்கிக் கொள்வார்கள் என்பதாக சொல்றாங்க. இதுல சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்கணும். நம்மை பிறரை பற்றி சர்வசாதாரணமாக, ஏளனமாக, கேவலமாக, மரியாதை குறைவாக, கண்ணிய குறைவாக நடத்தக்கூடியவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவனப்பா, அவன் லூசுப்பா, அவனா வீணாப்பனாப்பா, அவன் நல்லவன் இல்லப்பா. இந்த வார்த்தைகள் ஒரு மனிதன் இருக்கும் பொழுது நல்ல முறையில் கண்ணியமான முறையில் பேசு பேசுவது போன்று தெரியும். முன்னால் இருக்கும் பொழுது அவர் அங்கிருந்து போயிட்டாருன்னா இவனா இந்த ஆளு இருக்கான அப்படி ஒரு ஏளனமாக பேசுகின்றார்கள் அல்லவா? அல்லது ஏதாவது ஒரு செய்திகளை இட்டுக்கட்டி அல்லது ஒரு செய்திகளை தனக்கு தெரிந்தவர்கள் எல்லாம் அவனுடைய குறைகளை பற்றி வெளியே சொல்வது, இது போன்ற செய்திகளை செய்து கொண்டிருக்கின்றார்களே, இவர்களை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ரத்தின சுருக்கமாக இந்த வார்த்தைகள் நமக்கு உள்ளடக்கி சொல்கின்றார்கள். அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்கின்றான், ஒரு மனிதனுடைய மானத்தை, ஒரு மனிதனுடைய கண்ணியத்தை கெடுக்கக்கூடியது இருக்கின்றது.
இது போன்று குழப்பங்கள் செய்யக்கூடியது இருக்கின்றது. அல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல், கொலை செய்வதை விட மேலான குற்றம் என்பதாக சொன்னார்கள். அல்லாஹு தஆலா சொல்லியிருக்கின்றான். ஆக ஒரு மனிதனுடைய கண்ணியத்தை காப்பாற்றப்பட வேண்டும். அதான் சொன்னாங்க, புனிதமான மாதத்தில், புனிதமான நாளில், புனிதமான பூமியில் எப்படி இதை நாம் கண்ணியப்படுத்துகின்றோமோ அதற்கு ஒப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு மனிதனுடைய மானம், ஒரு மனிதனுடைய உடைமை, ஒரு மனிதனுடைய உயிர், மரியாதை புனிதமான ஒன்று. அது அவன் ட்ரெஸ் தானே, அவன் தானே பொருள் தானே, தூக்கி எறி அப்படி அந்த லெப்ட் ஹேண்ட்ல தண்டுறாப்ப தள்ளிக்கிட்டு இருப்பாங்க. இவன் தானே, இதை வந்து சரியில்லை, இதை ஒதுக்கு. அப்ப அடுத்தவர்களுடைய உடைமையாக இருந்தாலும் அது தன்னுடைய உடைமைகளை போன்று பார்க்க வேண்டும். அடுத்தவருடைய தன்னுடைய உயிரவே தான் மாய்த்துக் கொள்வதற்கு மார்க்கத்தில் இடமில்லை. அப்பொழுது அடுத்தவர்களுடைய உயிர்களில் விளையாடுவது, அடுத்தவர்களுடைய மானத்தில் விளையாடுவது, அடுத்தவர்களுடைய மரியாதையில் விளையாடுவது, இதெல்லாம் இருக்குது பெரும் குற்றமாக இருக்குது. நாம் இதிலிருந்து விளங்கக்கூடியதுதான் விளங்கணும். ரசூலுல்லாஹி சொன்னாங்க, ஒரு மனிதனுடைய மானத்தை நாம் மானபங்கப்படுத்துவது இருக்கின்றது காபாவை இடிப்பதை விட பெரும் குற்றமாக இருக்கின்றது. அவனுடைய உள்ளங்களை நாம் இடிக்க கூடாது என்பதாக. அருமைக்குரிய சகோதரர்களே, எதை படித்தோம் எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவனாக மாக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.